15ஆம் வார்டு. இது வந்து 2 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கப்பையும் சொன்னோம், அந்த மாதிரி மழை தண்ணி கட்டுது, அது என்னது போலுக்கு வந்து பல்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. டிஎம்கே ஆட்சியிலையும் சொல்லிட்டோம். சொல்லி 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 எங்களுக்கு வாய் வலிச்சதுதான் மிச்சம். உள்ள சாக்கடை தண்ணியில இருந்து செப்டி டேங்க் தண்ணி வரைக்கும் முத கொண்டு வருது, வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துடுது. இதனால காய்ச்சல் மண்டையடி எல்லாத்துக்கும் வருது. அதனால இதை வந்து கொஞ்சம் சரி பண்ணணும். மேஸ்திரிட்டையும் சொன்னோம். மேஸ்திரிட்ட ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சொன்னோம். வந்து ரோடு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து மேடு ஏற்றி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. வந்து சொல்லி சொன்னதுக்கப்புறம் இப்போ வந்து சேஜி போட்டு இழுத்துட்டு இருக்காங்க. இதை மேடை ஏற்றி கொடுத்தா எங்களுக்கு நல்லா இருக்கும். சாக்கடை தண்ணி எதுவும் வீட்டுக்குள்ள எங்களுக்கு வராது. எங்களுக்கு இந்த ஒரு கோரிக்கை மட்டும் தான்.
தண்ணி உள்ள கட்டிக்கிறது.
அங்க அடைக்கணும்.
மழை தண்ணிலாம் ஓடிரும்.
மழை தண்ணிலாம் ஓடிரும்,
மழை தண்ணினா நாங்க
மழை தண்ணி
சாக்கடை தண்ணி தான்
பிள்ளைய பெருசு பண்ண மாட்டோம்.
ஓடிரும். காண தண்ணி தான் வந்துட்டு இருக்கு.
காணு தண்ணி அங்க என்ன
ஃபுல்லா. செப்டி டேங்க் தண்ணியும் சாக்கடை தண்ணியுமா வருது.
காண தோண்டினவங்க அங்க வரைக்கும் பாதி ஓரம் நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க.
அங்க உள்ள பார்சல், சாம்பார் பார்சல், சால்னா பார்சல், பிள்ளைகளுக்கு வைக்கிற
அதனால அதை அடைச்சு பூரா அப்படியே உள்ள வருது.
நீ வந்து பேசணும், பேசுங்க வாங்க.
ஃபேமஸ் எல்லாம் வருது வாசலுக்கு. படியில அந்த சாக்கடை மிதிச்சு தான் படிக்கு வீட்டுக்குள்ளே போக வேண்டியது. ஒரு காலமும் இருக்காது.
போனாலுமே அங்கிருந்து சாக்கடை தண்ணி வருது இல்லக்கா, ஃபுல்லா சாக்கடை தண்ணி தான்.
இப்ப ரெண்டு கொஞ்ச காலமா இப்படி வருது.
எவ்வளவு தண்ணி கிடக்கு? இந்த சாம்பர்.